வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் முன்னாள் அமைச்சராக இருந்த திமுகவின் முக்கியமான அமைச்சர் வீட்டில் ஐநூறு கோடி ரூபாய் கருப்பு பணம் சிக்கியிருக்கிறது. இதனால் முதல்வர் ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். யார் அந்த திமுகவின் முக்கியமான அமைச்சர், எதற்காக இவ்வளவு பணம் கருப்பு பணங்கள் பதுக்கி வைத்திருந்தார், இதனுடைய யாருடைய பணம் அப்படின்றத பற்றி அமலாக்கத்துறை அதிரடியான சோதனை மேற்கொண்டிருக்காங்க. இதை பற்றின தெளிவான துல்லியமான காணொலி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான அதிர்ச்சிகரமான ஒரு சோகமான தகவல் கூட சொல்லலாம். திமுகவின் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டு மூணு மாதங்களாகவே திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள், அதே மாதிரி மூத்த அமைச்சர்கள் எல்லாமே அமலாக்கத்துறையிடம் வந்து சிக்கி சின்னாபின்னமாக ஆகிட்டு வந்துட்டுருக்கிறாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதாவது பார்த்திங்கன்னா மருமகள் மாமியார் வீடு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது மாமியார் வந்து பார்த்திங்கனாக்கா அமலாக்கத்துறையும், மருமகள் வந்து பார்த்திங்கனாக்கா திமுகவின் அமைச்சர்களுமாக அப்படி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா கடந்த ரெண்டு மூணு மாதங்களாகவே அவங்களுக்கும் இவங்களுக்கும் இருக்கிற உறவே அதுதான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு திமுகவின் முக்கியமான மூத்த அமைச்சர்கள் எல்லாமே அமலாக்கத்துறையிடம் வந்து சிக்கி சின்ன பின்னமாக ஆகிட்டு வந்துட்டுருக்கிறாங்க. முதல்ல செந்தில் பாலாஜி சிக்கனார், அவர் இன்னுமே வெளியே வரல. கிட்டத்தட்ட எட்டு மாதங்களாச்சு, இன்னுமே வெளியே வரல. அதை தொடர்ந்து நிறைய அமைச்சர்கள்லாம் போனாங்க. சரி, ஓகே, மேட்ருக்கு வருவோம். ஸோ இப்போ திமுகவின் அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்க முன்னாள் அமைச்சராக இருந்த ஐ பெரியசாமி, அதாவது கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர், முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர் தான் ஐ பெரியசாமி அவர்கள். அவருடைய வீட்டில் அதிரடியாக அமலாக்கத்துறை வந்து சோதனை மேற்கொண்டாங்க. இந்த சோதனை மேற்கொண்டதில் ஐநூறு கோடி ரூபாய் கருப்பு பணம் சிக்கியிருக்கிறது. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவரை அதிரடியாக அமலாக்கத்துறை வந்து கைது செஞ்சிருக்காங்க. இது இன்னும் பேரதிர்ச்சியை எது ஏற்படுத்தியிருக்கிறது. ஒவ்வொரு இதை கேட்ட ஸ்டாலின் வந்து பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னாக்கா இரத்த புற்றுநோய் இருக்கிறது. இருந்தும் இந்த மாதிரி அதிர்ச்சியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் காதுக்கு கொண்டு போகிறாங்க. இருந்தும் என்ன பண்ணுறது, அவருடைய ஆட்சியில் இதெல்லாம் நடக்கிறது இல்லையா? கண்டிப்பாக இதெல்லாம் அவர் கேட்டு தான் ஆக வேண்டும், அவரை சரி சரி பண்ணி தான் ஆக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தற்போது ஐ பெரியசாமி அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னாள் அமைச்சராக இருந்தவர், கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர். தற்போது அவருடைய வீட்டில் தான் சோதனை மேற்கொண்டிருக்காங்க அமலாக்கத்துறை. ஐநூறு கோடி ரூபாய் சிக்கியிருக்கிறது கருப்பு பணம், இதையும் முடக்கியிருக்காங்க. அவரையுமே பார்த்தீங்கன்னா அதிரடியாக முடக்கியிருக்காங்க, கைதும் செஞ்சிருக்காங்க. அவரை புழல் சிறையில் அடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இன்று அல்லது நாளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா விசாரணை முடிந்த பிறகு அவரை சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றதை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.